it will be better because there are so many talented people in india in every field especially now field in and there are so many people there and so many deserving people so many who have not been honored and have died it is not the fault of the government nor is the fault of the artists who have not been honored. Our nation is wealthy with talent. That's what it shows. And I'm glad that my name came up. It is not about who gets it first or who doesn't get it. It's about being there. And uh, good artists do not look for bohmetlu before they perform. இட் இஸ் ஃபார் been great அண்ட் மை i அண்ட் தட் ஹாஸ் the கிரேட் அண்ட் my mentor my தேங்க்ஸ் தி ஆடியன்ஸ் அண்ட் மை made மை working பிளேஸ் வெரி என்ஜாய் ஒன்று ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் விட வேண்டும் என்று அந்த ஒரு லட்சியமே இன்னும் நிறைவேறவில்லை என்பதுதான் உண்மை நீங்க இடம்ங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது அதாவது இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் விழா கொண்டாடும் போது ஞாபகம் இருக்கணும் இறநூறும் போது ஞாபகம் இருக்கணும் அந்த புகழெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைத்ததில்லை இருக்கும் பட்டியலில் ஒரு பெயராக இருந்தாலுமே அது பெறும் என்று நினைக்கிறேன் சினிமாவின் சரித்திரத்தில் அதற்கு அடுத்தது வந்து இந்தியாவின் சரித்திரத்தில் அதற்கான தியாகங்களை நான் இன்னும் செய்யக்கூட ஆரம்பிக்கவில்லை it's a good feeling. it's a mutual good feeling. and i don't think this award is for what i have done. i consider this as an impetus for what i have to do in future, what i must do to deserve this award. and this is not humility. i truly feel because i know there are many more deserving people who i would recommend. if you ask me, i'll give you. so many people who have not gotten it. And if somebody has gotten it, they must get the next one because they've done so much. And uh, I know, and we do recommend names like that whom we feel strongly about. And look at the list of people. And every time they announce this award, the first feeling that comes to you is, yes, we should have gotten it earlier. That's how many talented people we have in this country, and that's what is the strength of the country in various fields and that is why perhaps the government makes it a point to give this civilian honor in so many, so many uh, roles. and my dream is for india to reach the international platform in my field. it is reaching in many other fields. mercantile success is not only the success of a country, the cultural success of a country. The cultural influence of a country upon others makes the country great, and I want to be part of that revolution where our culture will be respected because of the ambassadors of those cultures who took it. When I say culture, I don't mean uh, rituals, religious rituals. I'm talking about artistic culture. <laughs> நான் இருக்கும் கூட்டம் எவ்வளவு பெரிய உன்னதமான கூட்டம் என்பது இன்னைக்கு காலையில கூட பேசிட்டு இருந்தோம் தோளுரசி கொண்டு இந்த அவார்டு வாங்குறதுல இருக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் அவரும் சொன்னாரு அந்த தோளுரசல் எனக்கும் பிடித்த தோளுரசல் ஏன்னா ரெண்டு தோளுமே தினவெடுத்த தோள்கள் இல்லை கனம் தாங்கும் தோள்கள் என்பார்கள் வடமொழியில் அது இருக்கத்தான் செய்யும் ஒரு உள்மூச்சும் ஒரு வெளிமூச்சுமாக இருப்பது தான் நம்முடைய வாழ்க்கையே இது உள்மூச்சியாக எடுத்துக்கொள்கிறேன் அதை பெரும்பான்மை அதாவது இதே ஆழ்வாள்பட்டில என்ன அடையாளம் தெரியாம திரும்பி பார்க்காம இந்த தெருவில் நடந்திருக்கேன் இதே இடத்துல உட்காந்துட்டு மோட்டு வழியை பார்த்துட்டு எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று ஏங்கி இருக்கிறேன் இருக்கும் என்று சிலர் சொன்னார்கள் கண்டிப்பா கஷ்டம் நீ படிப்பையும் விட்டுட்ட அப்பாட்ட சொல்லி வாங்கி வாங்கித்தரேன் மாடு பைக்கவாது போங்க நீங்கன்னு சொன்னவங்களும் இருக்காங்க என் குடும்பத்திலேயே சொன்னவர்கள் இருக்கிறார்கள் எங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க எங்க அப்பா சொல்லி இருக்காங்க ஒன்னு படி இல்லைன்னா மாடுதான் மாடு மேய்க்கத்தான் கொண்டு போடுறேன் டெய்ரி ஃபார்ம் நான் சிங்கமா சொல்றேன் நினைக்காத அதுவும் தான் ஏதாவது அப்படின்னு சொன்ன காலகட்டங்கள்லாம் உண்டு அதிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் என்பது வந்து முக்கிய காரணம் நான் பயின்ற இடங்கள் நான் பயின்றதுன்னு கூட சொல்ல மாட்டேன் நாம் பயின்ற இடங்கள் எங்க பயில்கிறோம் என்பது மிகவும் முக்கியமானது நான் பயின்ற இடங்கள் வந்து ஒவ்வொரு இடத்திலும் நான் பயில போனதும் பத்மபூஷனுக்கு நிகரானது அப்ப எனக்கு தெரியல கிடைக்கும் போது தெரியுது ஒவ்வொருவாடி முறையுமே எனக்கு பெரும் பட்டம் அங்கே கிடைத்திருக்கிறது சண்முன்னாட்சி கிட்ட போன போதும் சரி போன போனபோதும் சரி திரு பாலமுரளி அவர்களிடம் கற்க போனதெல்லாம் ஒவ்வொரு பெரும் வாய்ப்பு அரிய வாய்ப்பு அந்த வாய்ப்புகளெல்லாம் பெற்றுக் கொண்டுதான் இந்த இடத்துக்கு வந்து நடந்துட்டு கதை விவாதங்களே சில பேருடன் நடந்து கொண்டிருக்கிறது ஹாலிவுட்ல அது எப்படி உருவெடுக்கும் சொல்ல தெரியலை இல்ல அதான் பேச்சு நடத்திட்டு இருக்கேன் ஏன்னா அங்கெல்லாம் நம்ம ஒரு மாதிரி இன்னைக்கு பேசி நாளன்னைக்கு பூஜை போட மாட்டாங்க அங்க ஒரு விஷயம் முடிவாவதற்கே ஒரு ஒரு ஆரோக்கியம் இல்லை என்று நான் நினைத்தால் கமலஹாசனும் ரஜினிகாந்தும் நுழைஞ்சிருக்கவே முடியாது அந்த இரண்டு பேர்களை தவிர வேற யாருமே வந்திருக்க முடியாது அப்படி ஒரு போதாகாரமான பெயர்கள் அப்படி இருந்த போதும் ரசிகர்களின் மனது விசாலமான வீடு பல அநாதைகள் குடியேறலாம் அப்படி ஏறிய அனாதை குடியாங்க இந்த கலைகலகத்தில் எல்லாரும் கைவிட்டுருவாங்களோ யாருமே இல்லையா நமக்கு நினைக்கும் போது அள்ளி அரவணைத்தது திரு கே பி அவர்கள் மட்டுமல்ல மலையாள பட உலகம் மட்டுமல்ல ரசிகர்களும் தான் மொழி மொழி வேறுபாடு இல்லாமல் என்னை அள்ளி அணைத்த அனைவருக்கும் நான் நன்றி நான் பல விஷயங்களில் காம்ப்ரமைஸ் என்பது நான் செய்வது மனித நேயம் கருதி மட்டும்தான் மிரண்டு செய்தது இல்லை அதற்கு என்னுடைய தாபனாருக்கும் எனக்கு கற்றுவித்தவர்களுக்கும் தான் சொல்ல வேண்டும் ஏன்னா அன்பால் செய்வது எதுவும் பிழை ஆகாது அது நான் அன்பாவில் தான் செய்கிறேன் என் படங்களை செய்யும்போது ஏன்னா ஒரு படத்தை பண்ணும்போது இந்த பகுதி என் படத்தை பார்க்க வேண்டாம்னு முடிவு பண்ண முடியுமா இல்லை இந்த பத்திரிகையாளர்களுக்கு நல்ல பதில் சொல்ல இருந்தாலும் பரவாயில்லை இந்த பக்கத்துக்கு நல்ல பதில் சொன்னா போதும்னு நான் நினைக்கலாமா ப்ரெஸ் மீட் கூப்பிடும்போது எல்லாரும் சந்தோஷமா போனுங்கிறது தானே என்னுடைய எண்ணம் அதுதான் ரசிகர்களை பொறுத்தவரையில் ஒரு இனம் எனக்கு தேவையில்லை என்றும் இவங்க மைனாரிட்டி வேணாம் இவங்க வேணாம்னு சொல்ல முடியாது எங்களுக்கு எல்லாரும் வேணும் இன்னும் வேற இறம் அப்படிப்பட்ட மக்கள் இருந்தால் தேடி போய் பிடித்து அவர்களிடம் கதை சொல்லுவதுதான் ஒரு நல்ல கதைக்களம் தெரிந்தவன் என் வேலை அதை நான் செய்வேன் எப்பவுமே இப்ப தெரியுதா தமிழ்நாடு எவ்வளவு பெரிய ஊர்னு சொல்லணும் இருக்கு அவ்வளவுதான் ஏன்னா எத்தனை பேர் எவ்வளவு திறமையானவர்கள் இருக்கிறார்கள் எத்தனை துறையில் இருக்கிறார்கள் அத்தனை பேரும் கரெக்ட் கரெக்ட்னு எத்தனை பேர் மே மேதையில் அடித்து பாராட்ட சொல்லும் அளவுக்கு வைரவன் தவறுகளுக்கு கிடைத்த போது ஒவ்வொரு முறையும் நீங்க வேணா பாருங்க நீங்க இந்த பத்ம பூஷன் பத்மஸ்ரீ அவார்டு ஆஹ் இப்பதான் கொடுக்குறாங்களா அப்படிங்கற ஒரு வியப்பு பல முறையும் வருகிறது நான் வாங்கிய வருடங்கள் மட்டுமல்ல நான் வாங்காத வருடங்கள் காத்திருந்த வருடங்களில் கூட அந்த ஆச்சரியம் நிலவுகிறது அது இந்தியாவின் பெருமை எனக்கும் பெருமை கலைஞர்களோடு என்றும் உங்கள் For Tamil Media. For Tamil Media. com. Dinamo Mullachay. Pudirai